நல்லூர் காமராஜர் நகரில் எம்ஜிஆர் நினைவு தினம் அனுசரிப்பு. ஆலங்குளம் யூனியன் முன்னாள் சேர்மன் எப்சி கார்த்திகேயன் பங்கேற்பு. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 36வது நினைவு தினம் ஆலங்குளம் ஒன்றியம் நல்லூர் காமராஜர் நகரில் அனுசரிக்கப்பட்டது. அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு கற்பூரம் காட்டி மலர் தூவி அதிமுக முக்கிய பிரமுகர்கள் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்விற்கு நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் முன்னாள் சேர்மன் எப்சி கார்த்திகேயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். துணை செயலாளர் முத்துக்கனி, அவைத்தலைவர் இசக்கியம்மாள், இணைச் செயலாளர் மாரியம்மாள், பொருளாளர் சுடலையாண்டி, மேலவை பிரதிநிதிகள் மாரியம்மாள், ஜம்புலிங்கம், சேர்மக்கனி, வைத்தீஸ்வரி, பேச்சியம்மாள், கார்த்திக், அருணாச்சலம், மயில்ராஜ், மகதி, கனி உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள், நல்லூர் காமராஜர் நகர் கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.